நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் 7வது அதிகாரம் 7வது வார்த்தை. நமக்கு நன்றாக தெரிந்த வார்த்தை, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? கேளுங்க. எங்கய்யா கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன், கிடைக்க மாட்டேக்கே அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு தெரியுது. ஆனா இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து பேசுறாரு. என்ன வேணும்னு விரும்புறியோ, என்ன கிடைக்கணும்னு விரும்புறியோ, அதை என்னிடத்துல கேள். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? வாய் உள்ள பிள்ளை தான் பொழைக்குமா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குழந்தைங்க பசியில் என்ன செய்வாங்கன்னா அழுவாங்க. அழுதாதான் தாய் என்ன செய்வாங்க, பால் கொடுப்பாங்க. நான் அழமாட்டேன் அப்படின்னு அமைதியாக இருந்தால் பிள்ளைக்கு பசிக்குதுன்னு தாய்க்கு என்ன செய்யாது, தெரியவே தெரியாது. குழந்தைக்கு பருவத்தில் அதுக்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு மொழி அழுகை மொழி தான். அழுதா பால் கொடுப்பாங்க. அதான் அழுத பிள்ளை என்ன செய்யுமா, பால் குடிக்குமா. நல்லா கவனிங்க, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். இன்னைக்கு நீங்க அநேக காரியங்களை கேட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் திரும்பவும் அதை ஞாபகப்படுத்துகிறார். நீங்கள் எதையெல்லாம் கேட்டுக்கொண்டீர்களோ, எதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, இனி கேட்க போகிறீர்களோ, அவைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் சொல்லுகிறார், கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்றால், தேவன் கொடுக்கிற வரையிலும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நிறைய நேரம் நம்ம விட்டுறோம். சரி, அதை பார்த்துக்குவாரு, கர்த்தர் பார்த்துக்குவார், எங்க தர போறாரு அப்படி என்று. இல்லை இல்லை, இது வந்து கண்டினியூவஸ். இது வந்து நீங்க தொடர்ச்சியா செய்ய வேண்டியது. நிறைய காரியங்களை கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டீங்கல்ல, இன்னைக்கு அதை திரும்பவும் ஆரம்பிங்க. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். என்னெல்லாம் கேட்கிறீங்களோ அது எல்லாவற்றையும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் அதை தருவார். ஆண்டவர் சொல்றாரு, ஜாதிகளை கேள், நான் உனக்கு சுதந்திரமாக தருவேன் அப்படின்னு கேட்கிறார். நீங்க ஆசீர்வாதத்தை கேளுங்க, நீ கேட்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். வீட்டை கேளுங்க, நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டி தருவேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நீங்க கேட்கிறத எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்திலிருந்து நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். தாவீது ஆண்டவரிடத்துல கேட்கிற, ஆண்டவரே நான் உங்களுக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு விரும்புறான். ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ விரும்புறது ஆசைப்படுறதுலாம் நல்ல விஷயம்தான். நீ வந்து ஆசைப்படுறதை நான் வந்து நிறைவேற்ற முடியாது இப்போ. ஏன்னா உன் கைகளெல்லாம் ரத்தம் படிந்த கரைகளாக, கரைகள் உள்ள ரத்த கரைகள் உள்ள கரங்களாக இருக்கிறது. ஆகையால் பரிசுத்தமான ஆலயத்தை நீ கட்டக்கூடாது. ஆனா நீ இப்படி யோசிச்ச பத்தியா, எனக்குன்னு நீ ஒரு ஆலயத்தை கட்டணும்னு நினைச்ச பாரு, அன்னைக்குமே என் மைண்ட்ல வந்துச்சு, நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டி தருவேன். தாவீதுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணாரு.
தாவீது அப்படியே அதை நிறைவேற்றி கொடுத்தார். இன்னைக்கு நீங்க கேளுங்க ஆண்டவர்கிட்ட, உங்களுக்கு என்ன வேணும் ஆண்டவரிடத்துல கேளுங்க, திரும்பவும் கேளுங்க, ஆண்டவர் எனக்கு இந்த காரியங்கள்லாம் வேணும். ஆண்டவர் நம்முடைய தகப்பன்கிட்ட போய் ஒரு பிள்ளை கேட்கறது போல கேளுங்க, அப்பா எனக்கு நீங்க இதை செய்யணும், அப்பா நீங்க எனக்கு இதை செய்யணும், அப்பா அந்த காரியத்தில் நீங்க எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யணும். என்ன அற்புதத்துக்காக நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்களோ அதை இன்றைக்கு கர்த்தர் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நம்முடைய ஆண்டவர் கொடுக்கிற ஆண்டவர், எடுக்கிற ஆண்டவர் இல்லை. ஒரு மனுஷன் கேட்டானா, போயும் போயும் ஒன்னும் இல்லாம சிலுவையில தொங்குகிற பரதேசி மாதிரி தொங்குகிற இயேசு கிறிஸ்துவை பின்பற்றியே எங்க கடவுளை பாரு, எவ்வளவு சிங்காரமா ஆடம்பரமா எல்லாத்தையும் அலங்கரிச்சு எவ்வளவு தங்க நகைகள் எவ்வளவு வெள்ளி நகைகள்லாம் போட்டிருக்குது. நீ கடவுள்னு ஆராதிக்கிற தொழுது கொள்கிற அந்த கடவுள் பஞ்சத்துல அடிப்பட்டவர் மாதிரி சிலுவையில பரிதாபமா தொங்குகிறாரே, நீனும் அந்த பரிதாபமான கடவுளை தேடி நீனும் பரிதாப நிலைமைக்கு போயிடாதுன்னு சொன்னாராம். உடனே அதுக்கு தேவனை ஆராதிக்கிற மனுஷன் என்ன சொன்னார் தெரியுமா? உடனே கோவப்பட்டு கல்லை கொண்டு அடிச்சுட்டு அப்படிலாம் செய்யல. அவரு ரொம்ப சாஃப்டா அவர் பதில் சொன்னாராம், எப்பா உன் கடவுள் ஓண்ட இருக்கிறது எல்லாத்தையும் வாங்கி அது அணிந்து கொண்டு ரொம்ப அலங்காரமா இருக்குது, ஆனா என் கடவுள் அவர்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துட்டு அவர் இன்னைக்கு சிலுவையில ஒன்றுமில்லாமல் வெறுமையாய் தொங்குகிறார்னு சொன்னாராம். என் ஆண்டவர் கொடுக்கிற ஆண்டவர், எடுக்கிற ஆண்டவர் இல்லை என்று சொன்னாராம். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். எதை வேண்டுமென்று நீங்கள் விரும்புகிறீர்களோ, எதை ஆண்டவரிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அதை கர்த்தரிடத்திலே கேளுங்கள். நான் சொல்லுகிறேன், இந்த வேத வசனம் மத்தேயு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 7வது வார்த்தையின்படி கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர்கிட்ட கேட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆண்டவர்கிட்ட கேட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் கர்த்தர் ஒன்றும் குறையாமல் அப்படியே கொடுத்தார். காடைகளை கேட்டாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். அந்த வனாந்திரம் முழுவதும் காடையினால நிரப்பிட்டார். வனாந்திரத்துல எப்படியா காடை வரும்? பெஸ்ட் நான்வெஜ் அப்படின்னு சொன்னா, ரொம்ப புரோட்டீன் உள்ள நான்வெஜ் அப்படின்னு சொன்னா இந்த காடை தான் பாருங்க. கோழியை கொடுத்துருக்கலாம், புறாக்களை கொடுத்துருக்கலாம், காகங்களை கொடுத்துருக்கலாம். ஆனா நம்ம ஆண்டவர் பெஸ்டா அவங்க கேட்ட உடனே பெஸ்டா கொடுக்குறார். நல்ல சாப்பாடு, நல்ல புரோட்டீன் உள்ள ஆகாரம் இந்த காடையை கொடுத்தாராம் வனாந்திரத்துல. அதுவும் அவருக்கு இடம் முக்கியம் கிடையாதுங்க, அவருக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை முக்கியம் கிடையாது. கேட்கிற நீங்க தான் முக்கியம். உங்களுக்காக அவர் வானத்தையும் திறந்து அவர் ஆசீர்வதிப்பார். அவர் எதையும் அவர் உங்களுக்காக செய்வார். கேளுங்கள். இந்த நாள் முழுவதும் ஆண்டுடைய கரத்திலிருந்து அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். சாட்சியாக மற்றவர்களுக்கு அறிவியுங்கள். கர்த்தர் நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. God bless you.